விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது ஆண்டு எப்படி இருக்கும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி உங்களுடைய குணநலன்கள் என்று சொல்லக்கூடிய உங்க கேரக்டர் எப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. நம்மகிட்ட மைனஸும் இருக்கும் பிளஸும் இருக்கும், ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்றபடி நடக்க முடியுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சல்லன்னு கோவம் வந்துருங்க. பார்க்கறதுக்கு அப்படியே அமைதியா ரொம்ப இறங்கிலாம் பழகுவீங்க, ரொம்ப அட்ஜஸ்டபிளா இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படியே தாங்க முடியாம கத்திடுவீங்க. அந்த எமோஷனல் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா செவ்வாயோட அதிபதி இல்லையா, டக்குன்னு சொல்லுன்னு ஆயிடும். என்னடா அது நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு பார்த்தா அவ்வளோ ஒரு கோபம் உங்களுக்கு வந்துருங்க. அதனால கூடுமான வரை இந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கினாலே பல விஷயங்கள் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சொல்லுவோம் இல்லையா, நம்ம கோபம் இருந்தா என்ன நடக்கும், ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காது. கோவப்பட்டு நம்ம சொல்லுவோம்ல, நான் வரமாட்டேன் போ, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னா உனக்கு தான் நஷ்டம், கோவப்பட்டவங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தா அழகா ஜாலியா நல்லா 4 பேர் பார்த்துருக்கலாம், அதே மாதிரி அறிமுகங்கள் கிடைச்சிருக்கலாம், அது நல்லா சாப்பிட்ருக்கலாம், ஒரு என்ஜாய் பண்ணிருக்கலாம், அந்த கலர்ஃபுல்லான ஒரு டேவை வந்து நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. அதனாலதான் அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இது நான் வந்து உதாரணமா சொன்னேன், இதுதான் முக்கியமான ஒரு மைனஸ் உங்களுக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர் நிச்சயமா கிடைக்க மாட்டாங்க. எனக்கே விருச்சிக ராசிக்காரங்க தாங்க உங்க ஃப்ரெண்டு. அவ்வளவு ஒரு அன்பா அழகா ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பீங்க. தன்னுடைய விரலையே எடுத்து இந்தா வச்சுக்கோ, உனக்கு ஒரு 2 விரல் தான் இருக்கா, இந்த 3 விரல் நான் தரேன்ற அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப அருமையாக பழகக்கூடியவங்க. மற்றவருடைய கவலைகளை தன்னுடைய கவலைகளாக எண்ணி உதவி புரிவதில் நிச்சயமாக அவர்களை மிஞ்ச யாருமே இல்லை. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களோட நான் பழகியிருக்கேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும், அதனால சொல்றேங்க. சரிங்க, இந்த 2025 சனி எங்க இருக்கா, எங்க இருந்து எங்க மாறாருலாம் தெரிஞ்சுக்கோங்க. மார்ச் மாசம் 28வது நாள் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கின்றார். மார்ச் மாசம் 28வது நாள் அன்று. அதே மாதிரி குரு பகவான் எங்க இருந்து எங்க போறாரு அப்படின்னு பார்க்கும்போது இதுவரைக்கும் 7வது இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் அஷ்டம குருவாக மாறுகிறார் மே மாசம் 14வது நாள். சரி, அடுத்தபடியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்கு இல்லையா, அவர் என்ன செய்ய போறாங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து 4வது இடம் என்று சொல்லக்கூடிய ரிவர்ஸ்ல, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் தான் ராகு கேது பயணிக்கும், உங்களுக்கு தெரியும். அதன்படி மே மாசம் 20வது நாள் அன்று மீனத்திலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி வருகிறார்கள். சரிங்க, இதன்படி உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குருவோட நிலை, ராகு கேது நிலை மற்றும் சனியோட நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அர்த்தாசிரம சனி என்ற ஒரு பிடியிலிருந்து நீங்கள் நீங்குகிறீர்கள். பெரிய ஒரு நல்ல விஷயம். அர்த்தாசிரம சனின்றதும் ஒரு ஏழரை சனி மாதிரிதான். ஒரு இடத்த போய் லாக் ஆயிருப்பீங்க, வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருப்பீங்க, வேற வழி இல்லாம ஒரு எதிர்கொண்டுட்டு இருப்பீங்க. சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தங்க கூண்டாக இருந்தாலும் கிளிக்கு அது கூண்டு தாங்க. அது மாதிரி ஒரு சில இடத்துல மாட்டிருப்பீங்க. அதெல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன்னா சனி பகவான் மாறுகின்றார். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மாறுகிறார்கள். மாறினாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக தருவார்கள். அதுவும் தொழில் நிமித்தமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக export import business, foreign orient, அந்த டூரிசம் ஆர்கனைஸ் இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ இது மட்டுமா, ஆர்கிடெக்சர் என்று சொல்லுவாங்களே, பில்டிங் கான்ட்ராக்டர், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. சரி, உத்தியோகஸ்தர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இதில் சம்பந்தப்பட்டவங்க வேலைக்கு போயிட்டு இருப்பீங்களே, டூரிசம்ல ஒர்க் பண்ணலாம், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான ஒரு காலகட்டமாக உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு சம்பள உயர்வு, அது மட்டுமின்றி ஒரு பதவி உயர்வும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, மிஸ் பண்ணாதீங்க. சரி, பிசினஸ் பண்றவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்னதுதாங்க, இந்த இதையே நம்ம தொழிலாக எடுத்து செய்பவர்கள் தனியா செய்யறாங்க இல்லையா, ஏதோ சொல்ல ஆண்டர்பனர் அப்படின்வாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல லாபத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க, பாருங்க. சரிங்க, அடுத்தபடியாக முக்கியமானது யாருன்னு பாத்தீங்கன்னா கலைஞர்களுக்கு. சரி, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம், அந்த லைன்ல இருக்கவங்களாம் ரொம்ப கலைகள்ல பயங்கர இன்ட்ரெஸ்டா இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அனுஷம் எங்க விருச்சிக ராசியில இருக்கு, விசாகமும் இருக்கு. ஸோ அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, இந்த குரு வந்து அஷ்டம குருவா மாறுறதுனால சில விஷயங்கள்ல உங்களுக்கு பணம் வந்து அங்கங்க லாக் ஆகி தாங்க இருக்கும். ஆனா பெரிய தொகை உங்களுக்கு வந்து சேரும். சொல்லுவாங்களா, லம்பா அமௌண்ட்டா வரும், 5 லட்சம் 10 லட்சம் திடீர்னு பணமே இல்லாதப்ப அப்படியே சும்மா இருப்பீங்க, திடீர்னு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக 2025 இருக்குங்க. என்னடா அது இந்த மாசம் பணம் வரலையே அப்படின்ற ஒரு கவலை எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்க போது கவலை வேண்டாம். சரிங்க, அடுத்தபடியாக யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மாணவ மணிகள் மற்றும் குடும்ப தலைவிகள் அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப தலைவிகளை எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த விருச்சிக ராசி இந்த 2025 அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்காக கேட்கவே வேணாங்க, ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். என்ன காரணம்னா அர்த்தாஷ்டம சனி மறைஞ்சு போயிடுச்சு. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு நினைவாற்றல் அதிகரிக்கும். இதை படிக்கணும் அதை படிக்கணும் ரொம்ப ஆர்வங்கள் அதிகரிக்கும். பார்ட் டைமா கூட வந்து சொல்லுவாங்க, பகுதி நேரமா கூட வேற வேற கோர்ஸ் அடிஷ்னலா எடுத்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. ஸோ 2025 ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சொல்லுவாங்களா, அதுல எல்லாம் ஜாயின் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு சில வந்து ஸ்போர்ட்ஸ், செஸ் இது மாதிரி லைன் கூட நீங்க சூஸ் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது மட்டுமா, அதுவும் பாத்தீங்கன்னா மாணவ மணிகளுக்கு குறிப்பாக அரசு தேர்வு எழுதுறாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து அபரிமிதமான மார்க்குடன் நல்ல ஒரு முதல் இடத்தை பெறக்கூடிய நிலையும் உண்டாகுங்க. எல்லாம் பாராட்டுவார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவே இருக்கு. சரி, நீங்க எந்த கடவுளை வணங்கினால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பிடிச்சுக்குங்க. குறிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ஒரே ஒரு முறை போயிட்டு வாங்க, உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளே நடக்கும். அதாவது இன்னைக்குதான் போயாகணும் கட்டாயம்லாம் கிடையாது, நியூ இயரா அன்னைக்குதான் போயாகணும்லாம் கிடையாது. ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று, இல்ல விருச்சிக ராசின்னு தானே நீங்க, அனுஷ நட்சத்திரம் இதுல நீங்க பிறந்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வாங்க.
அது இல்லைன்னா கேட்டை நட்சத்திரத்துல போயிட்டு வாங்க. விசாகம் நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு நட்சத்திரம், போயிட்டு வாங்க. இது மாதிரி இந்த கேலண்டர்லயே மாசம் மாசம் விசாக நட்சத்திரம் வரும், மாசம் மாசம் கேட்டை நட்சத்திரம் வரும், மாசம் மாசம் அனுஷமும் வரும். ஸோ அந்த நட்சத்திரங்களில் நீங்கள் சென்று வந்தீங்கன்னா இன்னும் ஒரு பவர் கொஞ்சம் அதிகரிக்குங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க. ஒரு அர்ச்சனை செய்து விட்டு சுவாமியை வந்து முழு மனதாக தியானித்து பண்ணுங்க. இந்த 2025 ஆண்டை மிக சிறப்பாக அணுக முடியும். இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.